வணக்கம் நண்பர்களே, Aanmeega Prapancham சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். நாம் நம்முடைய சேனலில் ஒவ்வொரு நாளும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல் வந்து கொடுத்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்னைக்கு வேறு லெவலில் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, இன்னும் சரியாக எட்டு நாட்களில் சனி பகவான் வந்து வக்கர பயிற்சி ஆகிறாரு. இதன் மூலமாக இத்தனை நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்த சில ராசிகள் வேறு லெவலில் அதிர்ஷ்டம், பணம், ராஜயோகம் வேறு லெவலில் அவங்களுக்கு வந்து வரப்போகும். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்களும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வாங்க பார்க்கலாம். ஜூலை பதிமூணு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒம்பது முப்பத்தி ஆறு மணிக்கு சனி பகவான் மீனராசியில் வக்கர பயிற்சி அடைகிறார். சனி பகவான் இருபத்தெட்டு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காலை ஒம்பது இருபது மணி வரை இங்கு வக்கர நிலையில் இருப்பார். சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மீனராசிக்குள் நுழைந்தார். சனி பகவான் இந்த ராசியில் ஜூன் மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை தங்கியிருப்பார். பனிரெண்டு ராசிகளின் மீது வக்கர சனியின் தாக்கம் என்னவாக இருக்கும் என்பதை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக மேச ராசியினர். இந்த நேரத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வேலையில் உங்கள் நடத்தை மற்றும் பேச்சை கட்டுப்படுத்துங்கள். உங்கள் உறவுகள் குறித்தும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இரண்டாவது ரிஷபராசினர். கலவையான பலன்கள் கிடைக்கும். நன்மைகளை பெற நேரமாகலாம். ஆனால் அனைத்து வேலைகளும் நிறைவடையும். உங்கள் உடல் நலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக மிதுன ராசியினர். கலவையான பலன்களை தரும். கவனமாக வேலை செய்ய வேண்டும். வேலை மற்றும் வணிகத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தொழிலில் இடையூறுகளை ஏற்படலாம். உங்கள் மகிழ்ச்சியை குறைக்கும். நான்காவதாக கடகராசியினர். கலவையான பலன்களை பெறுவீர்கள். மத செயல்களில் பங்கேற்க உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில் வெற்றி பெறலாம். வேலை துறையில் முன்னேற்றம் ஏற்படும். ஐந்தாவதாக சிம்மராசியினர். வாழ்க்கையில் சிரமங்கள் இருக்கும். ஆனால் பாதையை சீராக மாற்றும் திறனை பெற முடியும். கோபம் இருந்தால் சில விஷயங்களில் பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் இருக்கலாம். ஆறாவது கன்னிராசியினர். மனைவியுடனான உறவு மற்றும் கூட்டு தொழிலில் எச்சரிக்கையாக இருங்கள். இது வேலையிலும் சிக்கல்களை உருவாக்கும். சச்சரவுகளில் இருந்து விலகி இருங்கள். உணவு பழக்கத்தை கட்டுப்படுத்துங்கள். ஏழாவது துலாம் ராசியினர். நல்ல பலன்களை தரும்.
வெற்றியை அடைய நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். திடீரென்று எங்கிருந்தோ பணம் அல்லது சொத்து உங்களுக்கு கிடைக்கலாம். எட்டாவது, விருச்சிக ராசியினர். குழந்தைகள் மற்றும் உறவுகளில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். சிந்தனை திறனை ஓரளவு தடுக்கலாம். முடிவெடுக்கும் திறன் பலவீனமாக இருக்கும். மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தனுசு ராசியினர். மகிழ்ச்சியையும் வசதிகளையும் குறைக்கும். வாழ்க்கையில் சில ஏற்ற தாழ்வுகள் ஏற்படலாம். வேலையில் இடம் மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. வீடு மாறுவதற்கான சூழ்நிலை இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் கவனமாக வாகனம் ஓட்டுங்கள். மகர ராசியினர். உடல் நலம் நன்றாக இருக்கும். பயணத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும். பணம் சம்பாதிப்பதில் சிரமம் இருக்கலாம். வேலை செய்பவராக இருந்தால் உங்கள் நடத்தையை மேம்படுத்தி கொள்ளுங்கள். தொழிலதிபராக இருந்தால் புத்திசாலித்தனமாக முதலீடு செய்யுங்கள். பதினொன்று, கும்பராசியினர். பணம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கலாம். குடும்பத்தில் அமைதியின்மை இருக்கலாம். அதிக பணம் செலவழிக்கப்படும். இதனால் பதற்றம் ஏற்படும். எனவே தேவையில்லாமல் செலவு செய்யாதீர்கள். பன்னிரெண்டு, மீனராசியினர். ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். உணவில் கவனம் செலுத்துங்கள். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க முயற்சி செய்யுங்கள். அன்பு நேயர்களே, வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இதுக்கு என்ன ஒரு எளிய பரிகாரம் அப்படின்னா, காலையில் எந்திரிச்ச உடனே நல்லா குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையிலையோ அல்லது உங்களை பக்கத்து தெருவுகள்லையோ உங்கள் பக்கத்து அருகாமையில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு தினமும் காலையில் சென்று வழிபட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் தவறாமல் சனி பகவான் கோயிலுக்கு சென்று உங்கள் பெயரிலும் உங்கள் குடும்பத்தார் பெயரிலும் ஒரு அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. எவ்வளவு கஷ்டங்கள் எவ்வளவு துயரங்கள் வந்தாலும் அந்த சனி பகவான் வந்து கொஞ்சமாக கொடுத்து உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவார். முழு மனதோட முழு மகிழ்ச்சியோடு போய் இறைவனை வேண்டிட்டு வாங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கும். நாளைக்கு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.